ஹலோ வியூவர்ஸ், போன வீடியோவில் பார்த்த செடி தாங்க இது. அதிலிருந்து பிஞ்சு பழுத்து போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்தது தாங்க இது. வெண்பூசணியில் மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வெண்பூசணி நல்லா பெருசாகுங்க. இது பார்த்தீங்கன்னா செடி முருங்கை தாங்க. போன வீடியோவில் சின்னதாக இருந்திருக்கும், இப்போ நல்லா பெருசாகிடுச்சுங்க. அங்கேருந்து நேராக அந்த செடியை பார்க்க வந்துட்டேங்க. எப்போவுமே ஈவினிங் டைமில் தான் இங்கே வருவேன். ஆனால் இப்போ மார்னிங்கில் நேரமாக வந்ததும் பூவெல்லாம் நல்லாவே பூத்திருந்ததுங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. இந்த செடியை நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்குங்க. அந்திமல்லி செடி தாங்க இது. எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு விதை தாங்க போட்டேன். ஆனால் இவ்வளோ செடி முளைச்சிருக்குங்க. அதுவும் ரெண்டு கலர் தாங்க எங்கிட்ட இருந்தது. மீதி எல்லாமே தானாக வந்தது தாங்க. இது தாங்க இந்த செடியோட அதிசயம் கூட. இதுலேயும் இந்த பூ எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த செடி உங்களில் எத்தனை பேத்துக்கு பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நேராக முருங்கக்காய் கட் பண்ண வந்துட்டேங்க. சாம்பாருக்கு தாங்க கட் பண்ணேன். அதுக்கப்புறம் வெண்பூசணியும் கட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலான்னு கட் பண்ணிட்டேங்க. இதை வச்சு ஜூஸ் தாங்க போட போகிறேன். இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். பாய்.